ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த சீகன்பால்க் இருநூற்று இருபத்தி இரண்டு நாட்கள் கப்பலில் பயணம் செய்து ஆயிரத்து எழுநூற்று ஆறாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடிக்கு வந்தடைந்தார். சீகன்பால்கு ஆயிரத்து எழுநூற்று பதினைந்தில் இந்தியாவிலேயே முதன் முதலில் தமிழில் பைபிளை காகிதத்தில் அச்சடித்து வெளியிட்டார். இந்தியாவிலேயே முதன் முதலாக தரங்கம்பாடியில் அச்சகம், காகித ஆலை, மை தயாரிக்கும் கூடத்தை அமைத்தார். தமிழ் நூல்களை காகிதத்தில் முதன் முதலில் அச்சேற்றினார். தமிழ் நாட்காட்டியை முதன் முதலில் வெளியிட்டார். இன்னும் பல்வேறு சாதனைகளை தமிழ் மொழிக்காக செய்தார். சீகன்பால்கு தரங்கம்பாடிக்கு வந்து இறங்கிய முன்னூற்று பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. சீகன்பால்கு வந்து இறங்கிய கடற்கரை இடத்தில் இருந்து பேராயர் கிறிஸ்டியன் சாம்ராஜ் தலைமையில் பள்ளி மாணவர்கள், டிஇஎல்சி நிர்வாகத்தினர் சீகன்பால்க் திருவுருவ சிலை அமைந்துள்ள இடத்திற்கு வந்து பூம்புகார் தொகுதி எம்எல்ஏ நிவேதா முருகன் உள்ளிட்ட அமைப்பைச் சார்ந்தவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பேராயர் கிறிஸ்டியன் சாம்ராஜ் கூறியதாவது:
தரங்கை மண்ணிலிருந்து குறிப்பாக புகழ்பெற்ற இந்த புதிய எருசலேம் ஆலயத்திலிருந்து உங்களை வாழ்த்துகின்றேன். ஜூலை ஒன்பது என்பது இந்திய கிறிஸ்தவ மக்களுக்கும் குறிப்பாக தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை மக்களுக்கு ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாள். சீர்திருத்த திருச்சபையின் இந்த மண்ணிலே முதல் மிஷினரிகளாக வந்த சீகன்பால் ஐயர் அவர்கள், புளிச்சோ ஐயர் அவர்கள் தங்களுடைய இளம் வயதிலே இங்கு வந்து தங்களுடைய பணிகளை துவங்கினார்கள். பதிமூன்று ஆண்டுகள் இந்த இடத்திலே வந்து அவர் தன்னுடைய சமய பணி, சமூக பணி, கல்வி பணி, மருத்துவ பணி என்று சொல்லி பல பணிகளை இங்கே அவர் துவங்கினார். அதை அங்கீகரித்து தமிழக அரசு இன்றைக்கு அவருக்கு ஒரு மணிமண்டபம், ஒரு அரங்கம் கட்டுவதற்கு ஒப்புதல் தெரிவித்திருக்கின்றது. அது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு செய்தி. பல நாள் எங்களுடைய கனவு, எங்களுடைய வேண்டுதல், எங்களுடைய பிரார்த்தனை கேட்கப்பட்ட ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. இதற்காக முயற்சி செய்த பூம்புகார் எம்எல்ஏ திரு நிவேதா முருகன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை குறித்து சட்டசபையிலே அவர் பேசியிருக்கின்றார். அதை அது மட்டுமல்லாமல் இதற்கு எங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்து சட்டசபையிலே ஜூன் இருபத்தி நாலாம் தேதி அறிவித்த நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இதுக்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு அமைச்சர் சுவாமி சுவாமிநாதன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு கூட மற்ற அமைச்சர் பெருமக்கள் கே என் நேரு அவர்கள் மற்றும் கீதா ஜீவன் அவர்கள், அது மட்டுமில்லாமல் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, லண்டனில் அங்கு இருக்கின்ற இந்த தமிழ் வேத புத்தகத்தை தரங்கைக்கு கொண்டு வந்து இங்கு உள்ள எங்களுடைய மியூசியத்திலே அதை வைக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு விருப்பம். அதற்காக முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதோடு கூட உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்வை தொலைக்காட்சி மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் நாங்கள் தரங்கைக்கு வரும்படியாக அன்புடன் வரவேற்கின்றோம். வாருங்கள், தரங்கையை வந்து பாருங்கள். அலைபாடும் இந்த கடலையும் டேனிஷ் கோட்டையையும் அதோடு கூட எங்களுடைய சீகன்பால் மியூசியத்தையும் டேனிஷ் மியூசியம் அரசாங்கம் அமைக்க போகும் அந்த மியூசியத்தையும் நீங்கள் பார்க்கும்படியாக உங்களை நான் அரசாங்கத்தின் சார்பாகவும் தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையின் சார்பாகவும் அன்போடு நான் அழைக்கின்றேன். நன்றி.